சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி.
அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் குறுகிய காலத்தில் செஞ்சிருந்தோம். உண்மையில நாங்களே எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல இந்த மாதிரி கிராண்டாக நடக்கும் வந்து.
ஸ்பெஷலாக thank பண்ணணும். இது வரைக்கும் நான் செய்ததில்லை மேக்கப் வந்து நிரோக்காவை சூஸ் பண்ணினாங்க. என்ன லாங் டைம் நிற்க வேணும் மேக்கப் பண்ணுறதுக்கும் உண்டு. மற்றது எங்களோட என் ஸ்கின் பிரச்சனை, இப்போ ஸ்கின்ல வந்து அந்த மட்டும் மேக்கப் போட்டதோட முடிய போகிறது இல்லை, திருப்பி ஒரு சைட் எஃபெக்ட் அதுகள் ஒன்றும் வரக்கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் அவாவை சூஸ் பண்ணாங்க.
Return Qift வந்து கொடுத்துருந்தோம். அது சின்ன சின்ன பரிசு தான், அதுவும் கூட நாங்கள் சரியாக தேடி திரிஞ்சு எடுத்திருந்தோம்.
தேடி தேடி
அடுத்து வந்து ஜேஎஸ் ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து செய்கிறது வந்து நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. அதிகமான ஆட்கள் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குது இந்த டெக்கரேஷன், இந்த இடம் எல்லாம் நல்லா இருக்குது, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு பயம் வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் அடுத்த மண்டபம் வந்து ஒரு குறுகிய ஆட்கள் இருக்கக்கூடிய மண்டபம் மட்டும் தான். அப்போ அதிகமான ஆட்கள் வந்தாங்கன்னு சொன்னால் என்ன செய்யறது அடுத்த கட்டம் என்று சொல்லி கேட்கல, அவங்கள அதுக்கும் அரேஞ்ச்மெண்ட் செய்திருந்தாங்க.
அதுக்கு ஒரு அரேஞ்ச் சின்ன
எங்கே எங்கே போகணும், யார் யாரை செலக்ட் பண்ணணும்னு தேடி தெரியக்கூடாதுக்காக தான் இவ்வளவு தந்து கொள்கிறோம். எந்த லைஃப்பில் வந்து இந்த மாதிரி வெட்டிங் நடக்கும்னு நானே நம்பல. வெட்டிங் நடந்து முடிஞ்சு கூட அடுத்த நாள் நான் யோசித்தேன், எனக்கு எல்லாமே கனவு மாதிரியே இருந்துச்சு. சீரியஸாக டேபிள் இருந்தபடியே எல்லாமே வரும் என்ன சொல்ல, அப்படி அப்பதான் யோசிக்கிறது மாப்பிள்ளை என்ன அப்படித்தான் கவனிப்பாங்களா எனக்கு அப்போ தோணும். சரியா, அதே கவனிப்பு இப்போ மாமியார் கவனிக்கிற.
ஐயோ எப்படி வெட்டிங் செய்யணும் அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னா தனுரண்ணாவை மீட் பண்ணுங்க, இல்லாட்டி எங்களை மீட் பண்ணுங்க.
ம்
நீங்கள் கணக்கை யோசிச்சாலும் வெட்டிங் செய்யலாது, ஒன்றுமே யோசிக்காமல் இருந்தாலும் வெட்டிங் செய்யலாது.
ம்
எங்களுடைய பதவி திருமணத்துக்கு வந்த யூடியூபர்ஸில் அடுத்த வெட்டிங் பண்ண போற யூடியூபர்ஸ் யாரு என்று சொல்லி நீங்க கொமெண்ட்ல போடுங்க பார்த்துட்டு. சரியா சொன்னா இனி திருமணம் செய்ய போற ஆட்களுக்கு பிரியோசனமா இருக்குமென்னு நான் நம்புறேன். வணக்கம். திருமணத்துக்கு பிறகு வந்து நாங்கள் இருவரும் வந்து காணொலிக்கு வாரோம். தெரியும் வந்து நாங்கள் அகல்யா வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தேன். அந்த அறிமுக காணொலிக்கு பிறகு வந்து நாங்கள் எந்த காணொலியும் பதிவு செய்யலை. காரணம் என்னன்னு சொன்னால் சரியான வேலைகள், அது ரெண்டு பேரும் தான் வந்து எல்லாமே பார்த்து பார்த்து செய்திருந்தோம். என்ன அந்த வகையில் வந்து சரியான பிஸி.
ம்
இப்போ தான் காணொலி பதிவு செய்ய கிடைச்சது. அந்த வகையில் நாங்கள் இந்த காணொலி என்னத்துக்கான்னு சொன்னால், இந்த திருமணத்துக்கு வந்து வந்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிற முகமாயும், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த திருமணத்திற்கு நாங்கள் செய்த ஏற்பாடு, இந்த ரெண்டு விஷயம் தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்யப்படுறோம்.
ம்
என்ன முதல் வந்து நாங்கள் எங்களை பதிவு திருமணத்துக்கு வந்தவைக்கு வந்து நன்றி சொல்லணும். அதில் வந்து
எல்லாம் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஸ்பெஷலாக நான் ஆர்வனுக்கு தான் ஸ்பெஷல் thanks சொல்லுவேன். என்னன்னு சொன்னால் நாங்கள் பயமில்லாமல் மண்டபத்தில் நின்றதே ஆர்வன் கீழே நிற்கிறாருன்ற நம்பிக்கையில தான் நின்று நாங்கள்.
நம்பிக்கையில், அதாவது திருமணத்துக்கு வரைகளை வந்து அதிகம் வந்து சாப்பாடு சரியாக கவனிக்க வேணும். அந்த வகையில் வந்து சைவம் மச்சம் ரெண்டு சாப்பாடையும் வந்து நாங்கள் ஆரோடைய பொறுப்பு கொடுத்தோம். வாரவைக்கு வந்து சரியாக அந்தந்த சாப்பாடை போய் சேரணும்.
அவர் அந்த அதுக்கு கிட்டவே நின்று எல்லாம் செய்தவர். எங்க மணவரைக்கு கிட்டவே இல்லை. அந்த தைரியத்துல நாங்கள் மணவரையில நின்று நாங்கள்
ஆரோனையும் வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து யாருன்னு சொல்லுவோம். அவர் தான் இப்போ எங்களுக்கு காணொலி பதிவு செஞ்சுருக்காரு.
பதிவு செய்தது.
என்ன வேண்டாம் நீங்கள் திருப்பி காட்டுங்க. அப்படி ஆர்வன் சங்கரன் வீலோக் வச்சுக்கிறேன். வீலோக் சேனல் யூடியூப் சேனல் வச்சுக்கார் ஆர்வன் சங்கரன்.
ம்.
அது நாங்கள் ரெண்டு பேரும் வந்து thanuran ட்ராவல் ஜி சேனலில் வந்து நாங்கள் ட்ராவல் ஜி என்ற இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது.
ம்.
அது வந்து ட்ராவல் சம்மந்தப்பட்ட காணொலி எல்லாம் வரும். அந்த சேனலில் வந்து ஆர்வன் நானும் தான் அதிகம் வருவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணத்துக்கு வந்து அத்தனை பேருக்கு வந்து நன்றி சொல்லணும். இந்த காணொலி வந்து எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றதுக்காக தான்.
ம்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் எதிர்பார்க்கையில வந்து அப்படி பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு வெட்டிங். நானே நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி வெட்டிங் நடக்கும்னு சொல்லி.
ம்.
முழுதும் இவங்கட பிளான் தான்.
அப்படி என்னன்னு சொல்ல,
நான் பெரிய அளவில் எல்லாம் ஆசைப்படல, சிம்பிளாக செய்யணும் மட்டும் தான் ஆசைப்பட்டது. இவங்க கொஞ்சம்
நாங்க பதிவு திருமணத்தோடய எங்களோட திருமணத்தை முடிச்சு கொள்றதால நாங்க இதை வந்து கொஞ்சம் கிராண்டா செய்த நாங்கள்
கொஞ்சம் செய்து நாங்கள். ஏன்னு சொன்னால் திருமணம் செய்கிறதுக்கு வந்து சில சில
தவிர்க்க முடியாத காரணங்களால வந்து எங்களால் அது செய்ய முடியாது.
முடியாமல் போயிட்டேன்னு சொன்னால் முதல் போன வருஷம் வந்து இவங்க அப்பா இருந்திருந்தாங்க. அப்புறம் அதை இந்த வருஷம் வந்து தம்பி இருந்தாங்க. அப்படியே மாறி மாறி ஒவ்வொரு ஒரு அந்த வகையில் வந்து நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். 6.5 வருஷம் நிறைய பேர் எல்லா யூடியூபர்ஸும் வந்து கெடிங் போட்டிருந்தாங்க.
6.75 வருஷம்.
அந்த 6.5 வருஷம் 6.5 வருஷம் உண்மையில எல்லாருமே கால் பண்ணி கேட்டிருந்தாங்க.
ம்.
சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய புலம்பெயர்ந்த உறவுகள் எங்களுக்கு எடுத்தாங்க.
நிறைய பேர் எங்களோட காணொளி வந்து நாங்க வந்து பதிவு செய்யாட்டிக்கும் சக யூடியூபர்ஸ் வந்து பதிவு செய்ததுல உறவுக்காரர்களோ நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து நல்ல சந்தோஷம்.
யூடியூபர்ஸ் உண்மையில எங்களை சகல யூடியூபர்ஸுக்கு நான் நன்றி சொல்லணும். அந்த காணொலி பதிவு செய்து அன்றைய தினம்.
நன்றி சொல்லணும். எல்லாருமே அதை பார்த்து அவ இங்க நின்று தாங்கள் அந்த இதை பார்த்த மாதிரி என்ஜாய் பண்ணினவ. எல்லாரும் கால் பண்ணி எங்களுக்கு சொன்னவ.
அதே மாதிரி வென்னிவிளக்கு வந்து வந்திருந்தேன். நாங்கள் போய் காரில் ஒரு அங்கவே வென்னிவிளக்கு வந்திருந்தேன். உண்மையிலே சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் தான் நிறைய பேர் வந்தாங்க. நாங்கள் போனோம். அப்புறம் நாங்கள் 9:30 சொல்லியிருந்தோம்.
நாங்க போன அப்புறம் சொன்ன டைம்.
அந்த மாதிரி 9:30க்கே வந்துருந்துச்சோம். அதே மாதிரி பிறகு எங்களோட காணொலி வந்து பார்த்தோம்னா tamil குருண்ட சேனலில் பார்த்தோம், பிதுரோட்டின சேனலில் பார்த்தோம், கேசங்க சேனலில் பார்த்தோம். அடுத்து வந்து Jaffna தர்மா வந்திருந்தேன்.
Jaffna தர்மா. ஆனா வந்து எல்லா யூடியூபர்ஸ் நாங்க இன்வைட் பண்ண யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்திருந்தவ. அது அவைக்கும் நாங்க thanks சொல்லணும்.
எங்களுக்கு சந்தோஷம் என்னன்னு சொன்னால் நாங்களே இன்னும் வந்து எங்களுடைய திருமண காணொலி வந்து பதிவு செய்யலை.
சந்தோஷம்.
சக யூடியூபர்ஸ் இந்த காணொலியை பார்த்துட்டு வந்து எங்களுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க.
காணொலியை பார்த்து
உண்மையாக சந்தோஷமாக இருந்துச்சு. சக யூடியூபர்ஸ் காணொலி பதிவு செய்த யூடியூபர்ஸுக்கு நன்றிகள். குறிப்பாக அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சக யூடியூபர்ஸ் அதிகமான யூடியூபர்ஸ் நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம், வந்திருந்தாங்க. அதோட வந்து முக்கியமாக சொல்லி ஆகணும் வந்து எங்களோட கடைக்கார முதலாளிமார், நாங்கள் ப்ரொமோஷன் சைட் செய்கிற கடை முதலாளிமார் வந்திருந்தாங்க.
ம்.
உண்மையில சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் அவங்களையும் இன்வைட் பண்ணியிருந்தோம். குறிப்பிட்டு சொல்லி ஆகணும் வந்து அத்தனை வந்திருந்த சகல கடைக்கார முதலாளிமாருக்கும் நன்றிகள் சொல்லி ஆகணும். அனைவருக்கும் நாங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேருன்னு சொல்லக்கூடாது, வந்திருந்த அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கும் தூரத்தில்
ம். தூர இடத்துல இருந்தெல்லாம் வந்திருந்தவ. ஸ்பெஷல் thanks பண்ணணும் நாங்க.
திருமண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்ரவுண்ட் டெக்கரேஷன், பதவி திருமண மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் டெக்கரேஷன், இந்த இன்னைக்கு இந்த டெக்கரேஷன் அலங்காரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Regal Event Management சொல்லி அவங்களோட நம்பர் நான் டிஸ்பிளேல தாரம் வந்து உண்மையில நல்லா இருந்துச்சு.
ம்.
என்னென்னு சொன்னால் நான் வேறு இடத்துல பார்த்ததுலேயும் உங்களுக்கு அந்த விலை வந்து கொஞ்சம் குறைவாக கிடைச்சிது. நாங்கள் பார்த்த விலையில் வந்து அவங்களோட பெஸ்ட் டைம் இந்த டிசைன் அவங்க சொன்னாங்க வந்து நீங்கள் படத்தில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் வருமானு சொல்லி ரியலாக அதே மாதிரி இருந்துச்சு, ஒரு மாற்றமும் இல்லை.
ம்.
உண்மையில அவங்களோட இது டெக்கரேஷன் பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது வந்து hotel, J hotel அவங்கள
J hotel. J ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் ஸ்பெஷலாக thanks பண்ணணும். வேண்டாம், நாங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொல்லியிருந்தோம். அதோட நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் டைம்ல தான் எல்லாமே ரெடி பண்ணினாங்க.
ரெடி பண்ணாங்க.
அப்போ அதால் வந்து தங்களால் முடிஞ்ச அவ்வளோ சப்போர்ட்டையும் எங்களுக்கு J Hotel செய்தது.
எங்களுக்கு பயம் வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் அடுத்த மண்டபம் வந்து ஒரு குறுகிய ஆட்கள் இருக்கக்கூடிய மண்டபம் மட்டும் தான்.
ம்.
அப்போ அதிகமான ஆட்கள் வந்தாங்கன்னு சொன்னால் என்ன செய்யறது அடுத்த கட்டம் என்று சொல்லி கேட்கல. அவங்கள அதுக்கும் அரேஞ்ச்மெண்ட் செய்திருந்தாங்க.
அதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ்.
அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாப்பாடை வந்து அதிகமாக வந்து எடுத்துட்டா முடிஞ்சிருமோன்ற பயம் ஒன்றுமே எனக்கு இருந்தது.
ம்.
அந்த வகை ஓ வருமானா அப்போ ஜேகேஸில் வந்து சொல்லியிருந்தாங்க, வந்து எங்களுக்கு ஹோட்டலில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அந்த வகையில் நீங்கள் பயப்படாதீங்க, கடைசி மட்டும் தாங்க அந்த இடத்துக்கு இவ்வளோ காலம் இவெண்ட்டு நடத்துகிறோம், இப்படி ஒரு பிரச்சனை வந்ததும் இல்லை, நீங்கள் சாப்பாடு முடியுமென்ற பயமே வேண்டாம்னு சொன்னாங்க.
காணுமா வருமான்னு சொல்லி ஒரு பயம் இருந்தது எங்களுக்கு. பயப்பட தேவையில்லை. ம்.
நாங்கள் அவங்களோட நம்பிக்கையில் தான் நானும் இருந்தது உண்மையில.
ம்.
அதே மாதிரி சாப்பாடு வந்து தாராளம் இருந்துச்சு. வந்து உண்மையில சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் சாப்பாடு முடிஞ்சிருமோன்ற ஒரு பயம் ஒன்று இருந்துச்சு.
ம்.
மற்றது வந்து வாரவங்களுக்கு வந்து டேஸ்ட்டாக சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
அந்த வகையில் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அது ஒரு சந்தோஷமா இருந்து சொல்லி.
ம்.
ஏன்னா அடுத்து வந்து ஜேஎஸ் ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து செய்கிறது வந்து நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. அதிகமான ஆட்கள் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குது இந்த டெக்கரேஷன், இந்த இடம் எல்லாம் நல்லா இருக்குது, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் ஜேஎஸ்ன்ற நம்பரையும் வந்து டிஸ்பிளே தரோம், நீங்களே கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போவே எங்களுக்கு வந்து 2 ஆர்டர் வந்துட்டு எங்களை கேட்டு எங்களுக்கு வந்து 2 பேர் புக் பண்ணியிருக்கிறாங்க. அது உண்டு. அடுத்த வந்து உங்களோட மேக்கப் அது ம்
அடுத்தது வந்து மேக் பியூட்டிஷியன் அக்காவுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக thank பண்ணணும். இது வரைக்கும் நான் செய்ததில்லை மேக்கப் வந்து. நாங்கள் நிரோக்காவை சூஸ் பண்ணது சீக்ரெட் ஆஃப் பியூட்டி சுனாகம் நிரோக்காவை சூஸ் பண்ணினாங்க.
ம்
என்ன லாங் டைம் நிற்க வேணும் மேக்கப் பண்ணுறதுக்கும் உண்டு. மற்றது எங்களோட என் ஸ்கின் பிரச்சனை, இப்போ ஸ்கின்ல வந்து அந்த மட்டும் மேக்கப் போட்டதோட முடிய போகிறது இல்லை, திருப்பி ஒரு சைட் எஃபெக்ட் அதுகள் ஒன்றும் வரக்கூடாதுன்றதுக்காண்டி நாங்கள் அவாவை சூஸ் பண்ணாங்க.
மேக்கப் செய்த அக்காட முதல் செய்த ஒர்க்கள் வந்து மேக்கப் ஒர்க்கள் வந்து அந்த பொமிஷனோட வந்து அவங்களோட படங்கள் தந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே வந்து சைடில் போட்டுக்கொள்கிறோம். அந்த படங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க செய்த மேக்கப் தான். இவங்களுக்கு உங்களோட தங்கச்சியின் வெட்டிங்கும் அவங்க தான்
அக்கா தான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே அவள் தான் செய்தவா மேக்கப்.
செய்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு உண்மையில. ஏன்டா
நல்லா நானும் எதிர்பார்க்கல, நான் சரியா பயந்து கொண்டு இருந்தேன். நான் எப்படி இது செட் ஆகுமோ என்ன மாதிரின்னு சொல்லி பயந்து கொண்டு இருந்தேன். நான்
அவங்களும் நாங்கள் செலக்ட் பண்ணது காரணம் என்னன்னு சொன்னால் அந்த ப்ராடக்ட் அவங்க பாவிக்கிற க்ரீம் எல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியான க்ரீம் பாவிக்கிறவங்க, தரமான க்ரீம்கள் பாவிக்கிற விடத்தை நாங்கள் அவங்களையும் செலக்ட் பண்ணது காரணம் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ அதிகம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேக்கப் செய்கிற இடங்களில் வந்து வெட்டிங்கு மேக்கப் செய்வாங்க, அப்புறம் வந்து பிம்பிள்ஸ் வந்துட்டு மேலே முகம் வந்து இதாகிடும், விகாரம் அடைஞ்சிடும், அப்படி ஏதாவது பல பிரச்சனைகள் இருக்குது.
பாவிக்கிறேன் தரமான பிக்மெண்டேஷன்
இப்போ அந்த நோக்கங்களை கொண்டு தான் நாங்கள் அவங்கள செலக்ட் பண்ண காரணம். நாங்கள் முதல்ல வந்து இவங்க தங்கச்சியின் வெட்டிங்கும் செஞ்சுருக்கோம், அதே நேரம் மற்ற இன்னொரு ஒன்றோட தங்கச்சியும் செஞ்சுருக்காங்க.
தங்கச்சின்ன வெட்டிங், இன்னொரு தங்கச்சியோட வெட்டிங்குக்கும் செய்தேன்.
அப்போ மேக்கப் பார்த்துருந்தோம் வந்து அவங்க என்ன மாதிரி செலக்ட் பண்ணுறான்னு சொன்னால் அந்த அவங்களோட ஸ்கின் டோன், அவங்களோட தோலின் அந்த நிறத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரியும், அதே மாதிரி அவங்களுக்கு என்ன கலர் வந்து உடுப்பு செட் ஆகுது அதையும் செலக்ட் பண்ணுறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கலர் உடுப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களே நகையும் செலக்ட் பண்ணி தந்தாங்க.
அவட்ட நகையெல்லாம் ரெண்டுக்கு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியே எல்லாம் செட் பண்ணியிருந்தவ.
ரெண்டுக்கு இருக்கு. அவங்களோட அந்த உண்மையில வந்து அந்த கிரியேட்டிவிட்டின்றது அதில் இருக்கு. வந்து என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ நார்மலாக வந்து மேக்கப் செய்கிறத மட்டுமன்றி இல்லாமல் மேக்கப்போடைய வந்து ஃபுல்லாக செட் ஆகணும்.
ம்.
உடுப்புல இருந்து நகையிலேருந்து எல்லாமே செட் ஆகணும். கலர் கோட் எல்லாமே செலக்ட் பண்ணி தந்தா அவங்க தான் ஃபுல்லாக. எங்களோட யூனிஃபார்ம், எங்களோட உடுப்பின் கலர் கோட் எல்லாமே வந்து அவங்க தான் இன்ன கலர் கோட் வந்தால் நல்லா இருக்குமென்னு செட் பண்ணி தந்தாங்க.
உடுப்பு.
அந்த கலர் கோட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பேக்ரவுண்ட் செட் பண்ணோம். ஏன்னு சொன்னால் கலர் கோட்டுக்கும் ஏற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மேட்ச் ஆகணும்.
ம்.
ரெண்டு தான் நாங்கள் இப்போ பேக்ரவுண்டை செட் பண்ணி கொண்டது. க்ரீன் டோன் வரக்கூடிய மாதிரி அந்த பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணி கொண்டது. உண்மையில நல்லா இருந்தது. ஃபோட்டோ எல்லாம் நல்லா இருக்குது. இன்னும் ஃபோட்டோ வர விட்டு நாங்கள் அடுத்ததை காணொலியில் தரக்கூடியா இருக்கும்.
ம்.
உண்மையில அந்த மேக்கப் செய்த அக்காவுக்கு மிக்க நன்றி.
கார்.
ஏன்னு சொன்னால் நல்ல வடிவாக செஞ்சுருந்தாங்க.
ம்.
நாங்கள் எதிர்பார்க்கல, நல்லா இருந்துச்சு. நிறைய நேரம் நின்றுச்சு மேக்கப். என்ன
நிறைய நேரம் லாங் டைம் அந்த ஒரு ஒரு லுக் தான். அது மார்னிங்ல இருந்து மார்னிங் 2க்கு ஸ்டார்ட் பண்ணது.
ம்
நான் நைட் வரைக்கும் எங்களுக்கு அந்த மேக்கப் நின்றது. ஒரு
நின்றது. நல்லா இருந்துச்சு. அந்த வகையில் அவங்களுக்கும் நன்றி சொல்லணும்.
ம்.
அவங்களோட நம்பரையும் வந்து நான் டிஸ்பிளேல என் தாரம் வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்கள்.
நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தருவோம்.
நாங்கள் 100% வந்து சொல்லுவோம் வந்து அவங்களோட மேக்கப் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
மேக்கப் வந்து இது வரைக்கும் இப்போ வெட்டிங் முடிஞ்சு 5 நாள் ஆயிட்டுது.
ஏன்னு சொன்னால்
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வேற இல்லை ஸ்கின்னில் பிரச்சனை.
ஸ்கின் பிரச்சனை மாதிரி இல்லை. அது எங்களுக்கு முதல்ல தெரியும் அவங்களே. அந்த வகையில் தான் நாங்கள் ஆர்டர் செய்து கொள்கிறோம்.
ம்.
அதெல்லாம் 100% நாங்கள் நம்பிக்கையாக சொல்கிறோம்.
நம்பி
இப்போ வந்து நீங்கள் அவங்கள வந்து புக் பண்ணி கொள்ளலாம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நாங்கள் புக் பண்ணுறதுக்கு முதல் வந்து அவங்க இந்தியா போயிட்டு வந்தாங்க. என்ன முதல் நாள் இந்தியாவிலேருந்து வந்து எங்களுக்காக வந்து இங்கே அப்புறம் எங்களுக்கு வந்து மேக்கப் செய்திருந்தாங்க.
இந்தியா. ம்.
முதல்ல இந்தியா போயிட்டு வந்தாங்க. அப்படி அவங்க வந்து ஃபுல் பிஸி. ஏன்னா நீங்கள் வந்து முதலே வந்து அவங்களோட நம்பரை கண்டெக்ட் எடுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்களோட டே டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த வகையில் அவங்களோட நம்பரையும் வந்து டிஸ்பிளே இருந்தாலும் நீங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உண்மையில இந்த மாதிரி சிம்பிளாக வந்து இருக்கணும், ஆனால் கொஞ்சம் அந்த கிராண்ட் லுக்கில் இருக்கணும்னு சொன்னால் உண்மையில நானே எதிர்பார்க்கல அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். நல்ல பெஸ்ட்டாக செஞ்சுருக்கிறோம். எல்லாமே வந்து என்ன சொன்னால் எல்லாம் அவசரம் அவசரமாக குறுகிய காலத்தில் வந்து எல்லாம் பிளான் பண்ணது வந்து முதல்ல இந்த பிளான் என்ன செய்கிறது, வெட்டிங் செய்கிறதா இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதான்னு பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க.
அவசர அவசர. ம். அதுலேயே நாங்கள் பெரிய குழப்பத்தில் இருந்தோம் நாங்கள்.
பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தோம் ஓகே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வோம் என்று போட்டு தான் நான் இப்போ குறுகிய நேர காலத்திலே வந்து பிளான் பண்ணது. அந்த வகையில் வந்து காரும் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கொண்டாங்க. மாப்பிள்ளையோட கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள், அவங்களோட கார் தான் நாங்கள் புக் பண்ணிக்கொள்ளோம்.
ம்.
அவங்களுடைய நம்பரையும் தாரோம். அதே மாதிரி வந்து
அதே மாதிரி எனக்கு வந்து ஓடினது தம்பி.
உங்களோட தம்பி
தம்பி எனக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக வெட்டிங் ஹையர் ஓடினவ.
நீங்கள் கார் வந்து புதுசு அவரை இப்போ
நாங்கள் புதுசாக எனக்கு இது செய்தவர். நாங்கள் அவர்கிட்ட நம்பரையும் தாரோம்.
அந்த வகையில் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்தது வந்து சொல்லி ஆகணும் studio.
நாங்கள் ஸ்பெஷலாக thanks சொல்லணும் அவங்களுக்கு. எங்களோட நின்று நிறைய மீனை கட்டுட்டாங்க.
ம்
சேவ் the டேட்டில் இருந்து சகா ஏன்னா அவருக்கும் வந்தாண்டு தான் ஃபங்க்ஷன்.
ம்
ஆனால் அப்படி இருந்தும் அவர் வேறு ஹையர் பண்ணி வேறு கேமராமேன் எல்லாம் அனுப்பி எல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சிருந்தவர். Eesan Studio மல்லாகம் என் ஃப்ரெண்ட், எனக்கும் ஃப்ரெண்டு இவருக்கும் ஃப்ரெண்ட்.
ம் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனவர்.
அதால தான் நாங்கள் அவரை சூஸ் பண்ணினாங்க.
ம்
அவர் 2019லேயே எங்களுக்கு சொல்லியிருந்தவர், அங்கே வெட்டிங்கன்னா தான் தான் செய்வேன் சொல்லி அப்போவே சொல்லியிருந்தவர். அதால் நாங்கள் அவரையும் சூஸ் பண்ணாங்க. நல்லா இருந்தது, எல்லாம் பெஸ்ட்டாக இருந்தது. ஃபோட்டோஸ் எல்லாம் நாங்கள் அவர் கொஞ்சம் பிஸியால் இன்னும் தரையில அவர் தந்த பிறகு நாங்கள் பதிவிடுவோம்.
பிஸியால் பதிவு செய்வோம். காணொலியில் வந்து அவர் ஃபோட்டோஸ் வந்த அப்புறம் வந்து அப்படியே வந்து பதிவு செய்வோம்.
ம். காணொலி. ம்.
நாங்கள் வந்து உண்மையில இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் குறுகிய காலத்தில் செஞ்சுருந்தோம்.
ம்.
உண்மையில நாங்களே எதிர்பார்க்கல, நானே எதிர்பார்க்கல இந்த மாதிரி கிராண்டாக நடக்கும் வந்து. அதே மாதிரி வந்து முக்கியமான விஷயம் சொல்லணும் வந்து Return Qift வந்து கொடுத்துருந்தோம். அதாவது அங்கே எங்களோட பதவி திருமணத்துக்கு வந்த ஆட்களுக்கு வந்து பரிசு கொடுத்துருந்தோம். அது சின்ன சின்ன பரிசு தான், அதுவும் கூட நாங்கள் சரியாக தேடி திரிஞ்சு எடுத்திருந்தோம்.
தேடி தேடி.
நாங்கள் வாங்கி இந்த கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையும் வந்து சரியான விலையாக இருந்தது. நாங்கள் வேறு இடத்த விசாரித்து பார்க்க அங்கே சரியான விலையாக இருந்தது. அதே நேரம் அவங்கள்ட்ட நிறைய குவான்டிட்டியில் வந்து நீங்கள் எத்தனையும் வந்து அந்த கிஃப்ட் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
நாங்கள் செலக்ட் பண்ணாங்க அந்த ஊஞ்சல் யார் அந்த கிருஷ்ணன் செலக்ட் பண்ணிக்கொண்டோம்.
கிருஷ்ணர் ஊஞ்சல்ல. நீங்க முதலே வந்து ஆசைப்பட்டது அந்த ஒரு கிஃப்ட்டை தானே. உங்களுக்கு ஒரு Return Qift ஒரு கிடைச்சது
ஓ எனக்கு தெரியும் ஜேம்ஸ் அண்ணா வந்து எனக்கு அந்த கிஃப்ட் வந்து அவருக்கு வெட்டிங்கில் அங்கே ஃபாரின்ல கொடுத்த கிஃப்ட்னு சொல்லி அவர் ஜேம்ஸ் அண்ணா வந்து எனக்கு இந்த பிள்ளையார், அது ஊஞ்சல பிள்ளையார் இருக்குது, அப்போ அதை தந்திருந்தார் வந்து.
கொடுத்தேன். ஊஞ்சல்ல பிள்ளைய.
அந்த வகையில் எனக்கு அது ரூமில் வச்சிருக்கேன் விருப்பம் வந்துச்சு. பார்த்தேன் ஓகே இதே மாதிரி கிஃப்ட்டை நாங்களும் கொடுப்போம் ஐடியா வந்து தான் அதுலேருந்து தான் வந்தது.
ம். அதைத்தான் தேடி தெரிஞ்ச நாங்கள். இருந்தது நிறைய கடையில இருந்தது. அங்க நாங்க கேட்ட எண்ணிக்கையில கிடைக்கல.
நிறைய குவான்டிட்டி இல்லை, நிறைய எண்ணிக்கையில் இல்லை. அப்படியே நாங்கள் அப்போ கிருஷ்ணன் ஊஞ்சலில் இருக்கிற அந்த இதை எடுத்துக்கொண்டோம்.
ம். கிருஷ்ணர் ஊஞ்சல்
அந்த வகையில் அவங்களோட நம்பரையும் அந்த கடைக்காரர் நம்பரையும் தாரோம்.
கடையோட நம்பரையும் நாங்க நிறைய இருக்குது.
அங்கே இது மட்டும் இல்லை, நிறைய Return Qift கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. நம்பரை நாங்கள் டிஸ்பிளேலே தாரோம்.
ம்.
இனி வந்து வெட்டிங் செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஐடியா இருக்கிறவங்க எங்கே எங்கே போகணும், யார் யாரை செலக்ட் பண்ணணும்னு தேடி திரிய கூடாண்டதுக்காக தான் இவ்வளவு தந்து கொள்கிறோம்.
சின்ன
ஏன்னு சொன்னால் நாங்கள் கஷ்டப்பட்டோம், சரியாக கஷ்டப்பட்டோம்.
எங்களை கால் பண்ணி கேட்டிருந்தவங்க, இப்ப என்ன மாதிரி ஹோட்டல் புக் பண்ணினீங்க, என்ன எவ்வளவு முடிஞ்சது, என்ன மாதிரி
முடிஞ்சது எல்லாமே கேட்டிருந்தாங்க வந்து எவ்வளோ முடிஞ்சிச்சு, சாப்பாடு இந்த மாதிரி.
சக யூடியூபர்ஸே எங்கள்கிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தவ.
எங்களோட பதவி திருமணத்துக்கு வந்த யூடியூபர்ஸில் அடுத்த வெட்டிங் பண்ண போகிற யூடியூபர்ஸ் யாரு என்று சொல்லி நீங்கள் கொமெண்ட்ல போடுங்க பார்த்துட்டு, சரியா? இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி திருமணம் செய்ய போகிற ஆட்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்னு நான் நம்புறேன். எந்த லைஃப்ல வந்து இந்த மாதிரி வெட்டிங் நடக்கும்னு நானே நம்பல. வெட்டிங் நடந்து முடிஞ்சு கூட அடுத்த நாள் நான் யோசிச்சேன், எனக்கு எல்லாமே கனவு மாதிரியே இருந்துச்சு. சீரியஸா அந்த இப்படியெல்லாம் வெட்டிங் செய்வேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாமே சடனாக நடந்துச்சு தானே. அதால வந்து எனக்கு ஏதோ சில நேரம் யோசிப்பேன், எல்லாம் கனவு மாதிரியே இருக்கு, கனவு மாதிரி இருக்கு. உண்மையில எல்லாமே வந்து அப்படி அந்த கனவு மாதிரியே இருந்துச்சு.
ம்.
உண்மையில சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
இப்போ கூட சில விஷயங்கள் நினைச்சு பார்க்க என்ன எல்லாம் கனவு மாதிரியே இருக்குன்னு தோணும். அது வந்து அடுத்த வந்து முக்கியமான விஷயம் நாங்கள் சொல்லி ஆகணும் வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் இப்போ திருமணம் முடிச்சுட்டு பதவி திருமணம் முடிச்சுட்டு வந்து ஒரு வீடு வந்து வாடகைக்கு எடுத்திருந்தோம்.
ம்.
அந்த வீடு வந்து நாங்கள் ஒரு மாதம் ரெண்டும் கொடுத்துட்டோம்.
ரெண்டும் கொடுத்துருந்தோம் நாங்க அட்வான்ஸ்.
அட்வான்ஸ் எல்லாம் பே பண்ணி
நாங்க லோயர் மூலமா தான் அந்த வீடு எடுத்திருந்தோம் நாங்கள்.
எடுத்திருந்தாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தில் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் நாங்கள் இருக்க விரும்பல. நாங்கள் வேறு வீடுகள் வந்து பார்த்து கொண்டிருக்கோம்.
பார்த்துக்கணும்.
அதால் வந்து எங்கேயாவது யாழ்ப்பாணத்தில், அதாவது பலால் ரோட் பக்கம் தான் எங்களுக்கு விருப்பம். பலால் ரோட் பக்கம் அல்லது கேகஸ் ரோடுனாலும் பரவாயில்ல, யாழ்ப்பாணத்தில் எங்கேயாவது வீடு வாடகைக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டெக்ட் பண்ணுங்கள்.
வாடகைக்கு இருந்தா
ரெண்டு பேரும் தான் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. ஆளும் பெரிய வீடு இல்லாமல் பண்ணால் சிம்பிளாக இருக்கணும். எங்களுக்கு வீடு வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க.
நிறைய பேர் வந்து சொன்னாங்க வந்து எப்படியும் நீங்கள் காணொலியில் பதிவு செஞ்சீங்கன்னு சொன்னால் அப்படி சொன்னால் வீடு கிடைக்குமான்னு சொல்லி நாங்கள் இன்னும் பதிவு செய்ய விரும்பல. அப்போ இந்த காணொலியில் நாங்கள் எதையும் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். இந்த மாதிரி வீடுகள் வந்து உங்களுக்கு எங்களை தெரிஞ்சிருந்தா வீடுகள் வந்து இந்த மாதிரி வாடகைக்கு கொடுக்கணும் அல்லது வீடுகள் வந்து இருக்குது வாடகைக்கு என்று சொல்லி தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது வந்து புலமைந்த உறவுகள் வந்து அதிகமாக வந்து அந்த வீடுகளை வந்து பழுதாக்கிடணும் என்று சொல்லியே பூட்டி பூட்டி நிறைய வீடுகள் வச்சிருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்க ஐடியா இருந்துச்சுன்னு சொன்னால் கொடுக்க நினைச்சிங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள். வீடுகளை வந்து நாங்கள் சரியாக பராமரித்து பூங்கொண்டில் தண்ணி விடுறதுக்கு நாங்கள் ரெடி, நீங்கள் தர ரெடின்னா எங்களுக்கு ஓகே. அந்த வகையில் வீடு வாடகைக்கு வேணும் கண்டிப்பாக. அந்த விஷயம் நான் சொல்லிக்கொள்கிறேன். நான் நம்பர் டிஸ்பிளேல தாரேன், எங்களோட நம்பர். நீங்கள் வீடு வாடகை கொடுக்க உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டெக்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருக்கும் வீடு அவசரமாக தேவை, அந்த விஷயம் சொல்லிக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இவங்க அம்மா டைம் நிற்கிறது எங்கட விட்ட நிற்கிறேன்னு தான் பிளான் பண்ணிக்கிறோம்.
மாறி மாறி நிக்கிறது.
இப்போதைக்கு வீடு கிடைக்க மாட்டோம். அதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போதைக்கு வந்து எங்கட விட்டு நிற்கிறோம். இனி உங்களோட விட்ட போவோம், என்ன போவோம் மாறி மாறி. இப்போ ரெண்டு விட்டையும் சாப்பாடுன்னு தான் சொல்லலாம். அப்படி அந்த எனக்கு தெரியத்தக்கதை வந்து மலையகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போய்க்கல அந்த அப்படி கவனிச்சாங்க. என்ன சொல்கிறது, அந்த டேபிள்லேயே எல்லாம் கை கழுவி டேபிள்லேயே சாப்பாடெல்லாம் சுட சுட வரும். அது டேபிள்ல இருந்தபடியே எல்லாமே வரும். என்ன சொல்ல அப்படி அப்பதான் யோசிக்கிறது மாப்பிள்ளை என்ன அப்படித்தான் கவனிப்பாங்களா எனக்கு அப்ப தோணும். சரியா, அதே கவனிப்பு இப்ப மாமியார் கவனிக்கிற அது.
ஆனா அப்பா இருந்திருந்தா இன்னும் ஸ்பெஷலா கவனிச்சிருப்பேன்.
இவங்களோட அப்பா வந்து அது நாங்கள் ஸ்டோரி பூரா சொல்லிக்கொள்கிறோம். சரியா, அது நல்ல இது வந்து அவங்களோட அப்பாவுக்கு என்ன நல்லா பிடிக்கும். அந்த வகையில நான் அது வந்து ஸ்டோரி அப்புறம் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். வன்னி விளக்கின் காணொலி வந்து அவங்களோட அம்மா வந்திருந்தா, வன்னி விளக்கின் காணொலி வந்து அவங்களோட அம்மா ரசிச்சு பார்க்குறவா, விரும்பி பார்க்குறவா, ரசிகர்.
பாக்குறவா, விரும்பி பாக்குறவா சொல்லுவா, எல்லாத்தையும் பாப்பா, எல்லாத்தையும் இருந்து பாப்பா, மினக்கட்டு இருந்து பாப்பா.
அது வன்னி விளக்கு சமையல், அவங்களோட சமையல் ஸ்பெஷலாக பார்க்குறவங்க சொல்லுவாங்க.
சமையல் ஸ்பெஷலா பாப்பா.
நான் கண்டிப்பாக வந்து வன்னி விளக்கின் வீட்டை வந்து அவங்களோட அம்மாவை கூட்டிகிட்டு போவேன். என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு ரசிச்சு பார்ப்பேன். வீட்டையே போக போக வன்னி விளக்கின் கதை போய்கொண்டு இருக்கும் வீட்டை.
எப்ப நேத்து நாங்க விசிட் பண்ண போன வீட்லயும் இவட்ட மாமி வன்னி விளக்கு வன்னி விளக்கு வந்ததா தெரிஞ்சிருந்தா நான் வந்திருப்பேன் சொல்லி சொல்லி
ஓ தான் வந்திருப்பேன்னு சொல்லி அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் எல்லாரும் வந்து காணொலி எடுப்போம், வித்தியாசமா காணொலி செய்வோம்ன்ற பிளான் ஒன்று இருக்கு வந்து.
கிஃப்ட் கூட ஓபன் பண்ணல, ஒரு கிஃப்ட் கூட நாங்கள் என்ன ஓபன் பண்ணல.
அது முக்கியமா இருக்கு. கிஃப்ட் உடைச்சு உடைக்கும் நம்ம எங்கிட்ட நீங்க அந்த பர்சில் வந்தெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், இனிதான் பார்க்கணும், என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கணும் சர்ப்ரைஸை. அதுவும் நாங்கள் அடுத்த காணொலி நாங்கள் பதிவு செய்கிறோம். இருந்தாலும் இந்த காணொலி நாங்கள் பதிவு செய்யணுன்றக்காக தான் நாங்கள் அவசர அவசரமாக நாங்கள் இந்த மாதிரி வந்து காணொலியை பதிவு செய்யணுன்றக்காண்டி. ஏன்னு சொன்னால் வெட்டிங் வீடியோ நாங்கள் இன்னும் போடல, அதால் வந்து இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அந்த வகையில் வந்து இவங்களுடைய அம்மா வந்து நல்லபடியாக சாப்பாடை கவனிச்சு கொள்கிறேன்.
அதே மாதிரி இவங்கட விட இருந்தான் அப்பா வந்து ஒரு வேலையும் செய்ய விட மாட்டார், எல்லா வேலையும் தானே செய்து தரேன் தெரிஞ்சு செய்து தரேன்னு சொல்லுவார்.
அதுண்டு நாங்கள் பெருசாக அதான் நாங்கள் வெட்டிங் கூட நாங்கள் யாருக்குமே எந்த கஷ்டம் வைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் எல்லாமே செய்து கொள்றோம்.
வைக்க கூடாதுன்னு நாங்களே எல்லாமே இறங்கி செய்தனாங்க.
இப்போ
ஆறு ரெண்டு ஹெல்ப் இருந்தது எங்களுக்கு, அதால நாங்க
ஆறு ஹெல்ப் பண்ணிட்டு மற்ற அதோட நாங்கள் தான் ஃபுல்லாக என்ன செய்யணும்.
நாங்களே ஃபுல்லா எல்லாம் பார்த்து பார்த்து.
எங்களோட வீட்டில் வந்து அந்த கடைசி அந்த 1-2 நாளுக்கு முன்னே தான் வீடு துப்புராக்கி அந்த மாதிரி செஞ்சது. அந்த வகையில் வந்து அடுத்தது தோழன் இவங்களோட தம்பி, எனக்கு முதலே அவர் மச்சான் தான்.
தம்பி
அவர் வந்து அவர் வந்து வந்தாலும் கொஞ்சம் எங்களுக்கு அந்த போக்குவரத்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
கொழும்புல இருந்து வெட்டிங்குக்காண்டி வந்திருந்தவர், போக்குவரத்து ஈஸியா இருந்தது.
கடைசி நேரம் மாப்பிள்ளை வெளியே ரோட்டில் போகக்கூடாது, வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே செய்யலாத சுச்சுவேஷன்.
சிச்சுவேஷன் முதல் நாள் நைட்
நாங்கள் கடைசி நேரம், அதாவது அடுத்த நாள் எங்களுக்கு அடுத்த நாள் எங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன். ஆனால் முதல் நாள் இரவு 11:30 மட்டும் நான் தெரிஞ்சேன் ரோட்டில் ஒன்றும் செய்யலாத சுச்சுவேஷன்.
ம்.
போய் வந்து வேலைகள் எல்லாமே பார்க்க வேண்டிய போயிட்டு அவங்கள ஃபேமிலி சப்போர்ட் எல்லாரும் சேர்ந்து தான் சிறப்பாக முடிச்சிருக்கிறாங்க.
வேலையில் இருந்தது. ம்.
உண்மையில சந்தோஷம்.
நாங்களே எதிர்பார்க்கல இப்படி செய்வோம்னு சொல்லி ரெண்டு ஃபேமிலிக்கும் thanks சொல்றோம்.
ரெண்டு பேர்ட்ட ஃபேமிலிக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கொள்கிறோம். என்று சொன்னால் இந்த மாதிரி சிறப்பாக நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல.
ம்.
சிறப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி இனி வந்து காணொலிகளை வந்து சிறப்பாக கொடுப்போம்னு நம்புகிறேன்.
கொடுப்போம்.
கண்டிப்பாக வந்து சந்தோஷம். நாங்கள் இந்த காணொலி வந்து இந்த எல்லாருக்கும் thanks பண்ணணுன்றக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் இதில் பதிவு செய்து கொள்கிறோம்.
ஆ.
உண்மையில நன்றி எல்லாருக்கும். அதோட நேரம் ரெண்டு பேர்ட்ட வீட்டுக்காரருக்கும், முக்கியமாக வந்து இவங்களுடைய அம்மாவுக்கு, அதாவது மாமிக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னு சொன்னால் காணொலி கண்டிப்பாக பார்ப்பாங்க. இவங்க அவங்க எல்லாம் ஓகே பண்ண அப்புறம் தான் வெடிங்க நடந்துச்சு. ஏன்னு சொன்னால் கடைசி மட்டும் எனக்கு ஒரு கொள்கை ஒன்று இருந்துச்சு. அதாவது அம்மா வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அம்மா ஓகே பண்ணாமல் வெட்டிங் பண்ணுறே இல்லை என்ற ஒரு முடிவு ஒன்று கடைசி மட்டும் எனக்கு இருந்தது.
ம்.
அந்த காலம்தான் இவ்வளவு 6.5 வருஷம், 6.5 வருஷம்னு சொல்லலாம்.
அந்த காலத்து இருந்ததோ.
ஏன்னு சொன்னால் அம்மா அப்பான்ற கண்ணீர் அவங்கள கஷ்டப்படுத்தி ஒரு வெட்டிங் பண்ணுறோன்னு வைங்களேன், லைஃப் நல்லா இருக்காது.
ம்.
இவ்வளோ நேரம் நாங்கள் எங்களோட நண்பரை அதிகம் அறிமுகப்படுத்துவோம். இப்படி நாங்கள் திருப்பி எடுப்போம். இவர் தான் எங்களோட நண்பர் ஆரூரன் சங்கர்.
வணக்கம்.
உடன் பிறகா சகோதரன்.
இவர் அறிமுகப்படுத்திக் கொள்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த மொட்டை மாடியில வந்து அதிகம் நியூஸ் வாசிப்பார் இவர்.
இவற்ற சேனலும் இனி நிறைய டெவலப் ஆகி வரும்.
ஓ, ஆரூரன் சங்கர். இவர்கிட்ட சேனலோட பேர் வந்து லிங்கம் வந்து தாரோம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
நானே சொல்கிறேன், ஆரூரன் வீலாக். உண்மையாக நான் வந்து சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு தனுரண்ணா நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு மாறி மாறி இப்போ நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், அதே மாதிரி அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். நிறைய கொலாபரேஷனில் நிறைய வீடியோக்கள் வந்திருக்குது. ஆனால் அது வீடியோக்களில் தெரியாது. அதே மாதிரி தான் அகல்யாக்காவும் அவர்கிட்ட சேனலுக்கும் சரி எனக்கும் சரி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அது எதுவுமே வீடியோ அவுட்புட்டில் தெரியாது. ஆனால் இது பிஹைண்ட் the scenes இவ்வளவு ஹெல்ப் வந்து இருக்கிறது.
ம்
அப்படிப்பட்ட ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் சக்ஸஸ் ஆகிருக்கணும், இணைஞ்சிருக்கணும். இனிமேல் அமோகமாக இருக்கும். நிறைய சந்தோஷமாக இருக்குது. எதிர்வருகின்ற வீடியோக்கள் கலகலப்பாக வரும் இனி, அது மட்டும் தெரியும்.
ம்
இணைந்திருங்கள், பார்க்கலாம். அதோட இந்த வெட்டிங் வந்து உண்மையில் அவர் சொன்ன மாதிரி குறுகிய காலத்துக்குள்ள கட்டமைக்கப்பட்ட ஒரு மிகச்சிறப்பாக நடந்த ஒரு வெட்டிங். நீங்கள் யாராவது பர்சனலாக ஐயோ எப்படி வெட்டிங் செய்யணும் அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னா தனுரண்ணாவை மீட் பண்ணுங்க, இல்லாட்டி எங்களை மீட் பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ கவுன்சிலிங்கே தாரோம்.
எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் சார்.
ஆகவே யோசிக்கவே தேவையில்லை.
எல்லா அரேஞ்ச்மெண்ட்.
அதாவது நீங்கள் கணக்கை யோசித்தாலும் வெட்டிங் செய்யலாது, ஒன்றுமே யோசிக்காமல் இருந்தாலும் வெட்டிங் செய்யலாது.
ம்.
ஆகவே சட்டுப்புட்டுன்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா டக்குன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய் முடிச்சிடணும் அப்படின்னா தான் தனுரண்ணாக்களோட வெட்டிங்லேருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். ஆனால் தனுரண்ணாக்களுக்கு முன்னமே நான் வெட்டிங் முடிச்சிட்டேன், அது வேற கதை. இருந்தாலும் அவரும் எங்களோட கம்யூனிட்டிக்குள்ள வந்து ஜாயின்ட் ஆகிருக்கிறார். அதே மாதிரி எதிர்காலத்திலையும் இந்த திருமணமான கோஷ்டிக்குள்ள இணைய இருக்கிற அத்தனை யூடியூபர்ஸையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
ம்.
வேறு என்ன?
ஓகே, நன்றி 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 எல்லாத்துக்கும் நன்றி. ஆதரவு
அதோட நன்றி. கல்யாண வீட்டு சாப்பாடு சூப்பர், வேறு லெவல், நன்றி. அதுவும் சைவ பிரியர்களுக்காக தனியாக ஒதுக்கியிருந்தீங்க, நன்றி. மற்றது வருகை தந்த அத்தனை நண்பர்களுக்கும் யூடியூபர்ஸுக்கும் உறவினர்களுக்கும் நலன் விரும்பிகள் எல்லாருக்குமே வந்து தனுரானாக்கள் சார்பில் நானும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சப்ஸ்கிரைபர்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர்ஸ், தனுரானாக்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்கள் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொட்டியிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் நாங்கள் பார்த்துருந்தோம். ஸோ மிக்க மிக்க நன்றி எல்லாருக்கும்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அவ்வளோதான், வேறு என்ன?
இந்த காணொலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சகலருக்கு நன்றி சொல்கிற காணொலியாக தான் அமையுது. கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். என்ன இனி இனி நல்ல நல்ல காணொலிகள் இனி வர இருக்குது.
நல்லா
தொடர்ச்சியாக வந்து எங்களோட சேனலை புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் வந்து எங்களோட சேனல் வந்து மென்மேலும் வளரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ம்.
கண்டிப்பாக வந்து உங்களோட ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாம் உங்களோட ஆதரவுல தான் இவ்வளவு நாளும்.
அதனால உண்மையில உங்களோட ஆதரவு தான்.
உங்களோட ஆதரவு.
அந்த வகையில் நாங்கள் இந்த காணொலி வந்து நாங்கள் விடைபெறுறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
பாய்.